இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை alya manasa முதல் தடவையா தன்னுடைய பெற்றோர்கள் கூட பிறந்த நாள் கொண்டாடின புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. சின்ன திரையில ராஜா ராணி சீரியல்ல பிரபலமானவங்க தான் நடிகை alya manasa. இவங்களோட நடிப்புக்கு இன்னும் தமிழகத்துல பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க. இதை தொடர்ந்து ராஜா ராணி சீரியல்ல இணைஞ்சு நடிக்கிற சஞ்சீவ் கார்த்திக் அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அழகிய ரெண்டு குழந்தைகள் இப்போ இருக்காங்க. ஆனாலும் ரெண்டு பேரும் சின்ன திரையை விட்டு விலகல. அதுலயும் ஆளுக்கு ஒரு சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில இன்றைய தினம் சஞ்சீவ் கார்த்திக் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. பிறந்த நாள் ஸ்பெஷலா ஆலியாவோட பெற்றோர்கள் வீட்டிற்கு வருகை தந்திருக்காங்க. இவங்க பேர குழந்தையோட விளையாடுற புகைப்படங்கள் ஆலியா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. அத்தோட தாமதமா பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதுக்கும் மன்னிப்பையும் கேட்டிருக்காங்க. இந்த செய்தி சமூக வலைதளங்கள்ல இப்போ வைரலா பரவிட்டு வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.